சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. இன்றைக்கு நாம் வெட்டி காட்ட போகிறோம். கிளிசரியா எப்படி நட்டோணும், எந்த கட்டத்தில் எந்த மாதிரியான தண்டு துண்டத்தை நட்டோணுங்கிறத இதில் வெட்டி காட்ட போகிறோம். ரைட், முதல் கிளிசரியா என்னென்னு பார்ப்போம். இது கிளிசரியா. கிளிசரியாங்கிறது ஒரு அவரை இன தாவரம். இதுவும் நம்மட வறள்நில பிரதேசங்களுக்கு, நம்மட நாட்டுக்கு, இலங்கை மாதிரியான நாட்டுக்குரிய தாவரம் இல்லை. இது வெளியே இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு தாவரம். ரைட், இதில் இதுவும் இந்த வேலியில் வளர்க்குற நேரம் இதை மெயின்டைன் பண்ணுறது, பராமரிக்கிறதுங்கிறது கட்டாயம். கிளிசரியாவை நாம் பராமரிக்க தேவையில்லை. வேலியை பராமரிக்கிறதுக்காக கட்டாயம் என்ன செய்யணும்னு சொன்னால் வேலியிற மட்டத்துக்கு வெட்டி வெட்டி எடுக்கணும். இது நாங்கள் வெட்டி எடுத்தது. அதுக்கு பிறகு இந்த மாதிரி வளர்ந்து வாருது. இதுவும் நமக்கு கத்தி தேவைப்படாது. கையால் இப்படி பிடிச்சி இழுத்தாலே இது லேசாக வெட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், இப்போ இந்த கிளிசரியா அவரையின தாவரங்களில் இருக்கக்கூடிய இப்பிலிப்பில விட இந்த கிளிசரியா கொஞ்சம் சாப்பிட்ற தன்மை குறைவாக இருக்கும், கொஞ்சம் குறைவாக இருக்கும். புல்லோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள கிளிசரியாவை நல்லா சாப்பிடும் விலங்குகள், வளர்ப்பு விலங்குகள், ஆடு மாடுகள். ஆனால் இப்பிலையோட ஒப்பிட்டு பார்க்க இதை சாப்பிட்ற தன்மை கொஞ்சம் குறைவு. சில விலங்குகள் கூடுதலாக சாப்பிடும், பெரும்பாலும் இதை சாப்பிட்றதுக்கு விருப்பம் கொஞ்சம் குறைவு. என்னன்னு சொன்னால் இதில் உள்ள மணமும் இதில் உள்ள டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அப்போ அதனால் இது சாப்பிட்றது கொஞ்சம் குறைவாக இருக்குது. ரைட், அதோட இந்த கிளிசரியாவில் இந்த வயிறுதலுக்குரிய தன்மையும் இப்பிலை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்குமே என்றால் இதில் இப்பில்ல இருக்கிறத விட தண்ணி நீர் இருக்கிற அளவு குறைவு. அதாவது இதை காய போட்டோம்னு சொன்னால் இதிலிருந்து வெளியேறக்கூடிய நீரை தான் அந்த கணக்கு சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மை கிளிசரியாவோட கொஞ்சம் கூட. சரி, சாரி, கிளிசரியாவோட இல்லை, இப்பில விட கிளிசரியாவில் நீர்த்தன்மை கொஞ்சம் கூட இருக்குது. சரி, இப்போ இதில் என்ன மாதிரி தண்டு துண்டத்தை நட்ட போகிறோம், எப்படி நட்டணும், என்ன கணக்கில் தண்டு துண்டத்தை நட்டுறதுங்கிறத பார்ப்போம். இதை இந்த தண்டை வெட்டி எடுக்கும்போது எப்பயுமே பெரும்பாலும் நடவு செய்யக்கூடிய தண்டு துண்டங்களை நாம் எடுக்கிற நேரம் ஒரு சரிவாக வெட்டணும். அதே நேரம் இப்போ நான் வெட்டி எடுத்த மாதிரி இப்படி கொத்தி கொத்தி நிறைய கொத்தி கொத்தி எடுக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. அதனால் ஒரு வெட்டில் போகிற மாதிரி சரிவாக வெட்டி எடுக்கிறோம் கீழ்ப்பக்கத்தை. சரியா? இந்த கீழ்ப்பக்கம் இப்படி சரிவாக வெட்டி எடுக்கிறோம். வெட்டி எடுத்துட்டு உங்களோட வேலியில் உங்களோட வேலியிற மட்டத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவில் ஒரு 6 அடி உயரம், 6 அடி உயரம் அல்லது 5 அடி உயரம். நான் இந்த கணக்கில் வெட்டுறேன். இந்த கணக்கில் வெட்டி எடுங்க. எடுக்கிற நேரம் உங்களுக்கு நீளமாக இருக்குது, இந்த தண்டு துண்டை நீளமாக இருக்கிற நேரம் நீங்கள் வெட்டியக்குள்ளே இதில் நுனிப்பக்கம் இப்படி சிதைவாக வாரது, இப்படி இதில் நுனிப்பக்கம் இப்படி சிதைஞ்சு வாரது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அடிப்பக்கம் சிதையக்கூடாது. இப்போ அடுத்த தடியாக நீங்கள் இதை வெட்டுவீங்களா இருந்தால் இந்த அடிப்பக்கம் சிதைவில்லாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் வெட்டி எடுப்பீங்க. இப்போ இதை அடுத்த தடியாக வெட்டி எடுக்க இயலாது. நீங்கள் இப்படி இல்லை, பெரும்பாலும் 5 அடியில் தான் நட்டோணும் இல்லை. நீங்கள் இந்த அளவு துண்டை எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் கூட இதுவும் வளர்ந்து வரும். கிளிசரியா CO3 மாதிரியான புல்லு, CO3 CO4 புல்லுகள் வளர்கிற மாதிரி இதுக்கும் முளைதிறனுங்கிறது மிகவும் கூடுதலான முளைதிறன் இருக்கும். அதனால் நீங்கள் இதை இப்படி எடுத்து நட்டலாம். சரி, மற்றது இதை விதையிலிருந்து உற்பத்தி செய்யலாதான்னு கேட்டிங்கன்னா இதில் விதையிலிருந்து உற்பத்தி செய்கிறது சரியான கஷ்டம். விதை வாரதுங்கிறதும் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் இதில் விதையை எடுக்க இயலாது. கண்டிப்பக்கம் இதில் இது கிளிசரியா பூத்து விதை வரும். சில இடங்களில் பூத்து விதை வரலாம். ஆனால் இதில் விதையிலிருந்து முளைக்கிறதை விட கிளிசரியாவை பொறுத்தவரையில் தண்டு துண்டத்தை நாம் நட்டி அதிலிருந்து வளரக்கூடியது தான் பெஸ்ட்டாக இருக்கும். கூடுதலான முளைதிறன் இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் நட்டுறது எல்லாமே முளைக்கும், தண்ணி ஊற்றணும். அதே நேரம் இப்பில் விதையிலிருந்து வளர்றது பெஸ்ட்டாகவும், தண்டு துண்டங்கள்லேருந்து வளர்றது முளைத்திறன் வளர்ற திறன் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். சரி, இதுதான் கிளிசரியாவுக்கும் இப்பில் இப்பிலுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ நீங்கள் பசுந்தீவனம் அங்கேக்குள்ளே நீங்கள் உங்களோட வேலியில் கிளிசரியாவையும் நாட்டுங்க, இப்பிலையும் நாட்டுங்க. ஆனால் ஒரு விஷயம், கிளிசரியாவை நீங்கள் நாட்டினீங்கன்னு சொன்னால் கிளிசரியாவை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். இல்லாட்டிக்கு வளமையாக நீங்கள் வெட்டி எடுக்கும், உங்களுக்கு தேவையில்லை காணுமென்றாலும் மிச்சமாக இருக்கிறத வெட்டி விடுங்க. இல்லாட்டி உங்களோட வேலியையும் சேர்த்து சாட்சி கண்டு விழுகிற மாதிரி பிரச்சனை இருக்குது. முறிஞ்சு கீழே விழுந்தேன்டா கீழே விழுகிற இடத்துல இருந்து முளைச்சிட்டு இருக்கும். கொஞ்சம் பராமரிக்காமல் விட்டோம்டா இந்த கிளிசரியாவால் பெரிய துன்பப்பட வேண்டி வரும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதில் பார்க்குறாக்கள் எத்தனை பேருக்கு வளவில் கிளிசரியா இருந்து பிரச்சனை பட்டாக்களோ தெரியாது. அப்போ அதனால் மெயின்டைன் பண்ணுங்க, சரியாக வளமையாக பூ வெட்டி எடுத்து கொடுங்க. அப்படி செய்வீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும். இப்பில விட கிளிசரியாவில் விளைச்சல் கூடுதலாக இருக்கும். சரி, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால், பசுந்தீவனம் சம்மந்தமாகவோ அல்லது அவர தாவரங்கள் கொடுக்குறது சம்மந்தமாகவோ, இல்லாட்டி ஆடு மாடுகளுக்கு உணவளிக்கிறது வேறு என்ன உணவு கொடுக்கலாம், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இது கேளுங்க. நானோட கால்நடை அபிவிருத்தி போதனாசிரியர், கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு நாங்கள் அடுத்த வீடியோவில் அதையும் சேர்த்து உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி.